அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள நிதி முடக்கம் அரசு பணியாளர்களை குறைப்பதற்கான அரிய வாய்ப்பு என அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், பணியாளர்களை குறைக்கும் நடவடிக்கை தொடர்பாக மேலாண்மை மற்றும் பட்ஜெட் இயக்குனர் ரசல் ஸ்வாட்டுடன் தாம் பேச்சு நடத்தியதாக தெரிவித்துள்ளார். ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் தமக்கு முன் எப்பொழுதும் இல்லாத வாய்ப்பை வழங்கியிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவை மீண்டும் சிறப்பு வாய்ந்த நாடாக மாற்ற இது உதவும் என்றும் தெரிவித்துள்ளார். நிதி முடக்கத்தால் அரசு பணியாளர்கள் வேலை இழப்பார்கள் என்று வெள்ளை மாளிகை எச்சரித்திருந்த நிலையில் ட்ரம்ப் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். எந்தெந்த துறைகளில் வேலை குறைப்பை மேற்கொள்ள முடியும் என அடையாளம் காணுமாறு அதிபர் ட்ரம்ப் தமது அமைச்சரவைக்கு உத்தரவிட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கருண் லவிட் தெரிவித்துள்ளார். நிதி முடக்கத்தின் வாயிலாக பணி குறைப்பிற்கு வழிவகுத்துள்ளதாக ஜனநாயக கட்சியினர் மீது துணை அதிபர் ஜே டி வான்சும் குற்றம் சாட்டியுள்ளார்.